சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச ஸ்தோத்திரத்துல ஏழாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். அக்ஷரா, ஸ்ரீராம ராம ராமேத்தி மூணு தடவை சொல்லுமா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே.
சரி, இப்ப ஏழாவது ஸ்லோகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே படிச்ச ஆறாவது ஸ்லோகம் நான் படிக்கிறேன். அதுக்கு சித்தார்த் நீ பொருள் சொல்லு. பொருள் சொல்லு. அபிராம குணாகர தாசரதே ஜகதேக தனுர்தர தீரமதே ரகுநாயக ராம ரமேஷ விபோ வரதோ பவதேவ தயா ஜலதே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஆஹ் உன்னோட இன்னும் உனக்கு பதினாறு குணங்களும் இருக்கு.
ம்
உன்னோட நீ தான் உலகத்திலேயே சிறந்த வில்லாளி.
ஆ அப்புறம்
உன்னோட நீ தான் ரகு வம்சத்திலேயே சிறந்தவன்.
ரகுநாயக. சரி,
உன்னோட கருணை வந்து கடல் மாதிரி இருக்கு.
Very good. நீ வரங்கள் கொடுக்கறதுல நீ அதுவும் அதுலயும் உன்னுடைய வைபவம், நீ வந்து தோன்றி வரம் கொடுக்கறதுலயும் நீ பெரிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
இப்போ ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். பார்க்கலாம். அவநீதனயா கமனீய கரம் ரஜனீகர சாரு முகாம்புருஹம் ரஜனீச்சர ராஜ தமோ மிகிரம் மகனீய மகம் ரகுராமமயே. இதுதான் ஸ்லோகம். சரியா? இதுக்கு பொருள் பார்க்கலாம். அவனி தனயா, அவனி அப்படின்னா அவனியில் உன்னை போல வேற யாரும் இல்ல அப்படின்னா அவனினா உலகம்னு அர்த்தம்.
ம்.
சரியா? தனையா அப்படின்னா பையனோ பொண்ணோன்னு அர்த்தம். தனையன் தமிழ்ல தமிழ்லயும் சம்ஸ்கிருதத்திலயும் சரி தமிழ்லயும் சரி தனையா, அதாவது தனையன் அப்படின்னா தன்னை போன்றவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் என்னுடைய தனையன், என்னை மாதிரி உள்ளவன் அப்படின்னா யார சொல்லுவேன்?
என்ன சொல்லுவீங்க?
ஆஹ் பிள்ளை, பிள்ளை தனையன் அப்படின்னு சொன்னா பிள்ளைன்னு அர்த்தம். தமையன் அப்படின்னு சொன்னா தம் ஐயன், தம் ஐயன் தமையன். சரியா? அண்ணான்னு அர்த்தம். என்னுடைய மூத்தவன்.
ஓ, த தனையன் தனைவி.
தனையன் தனைவி இல்ல இல்ல நீ அடிச்சு விடாத. தனையன், இங்க கவனி, தனையன்னா தன் தன்னை போன்றவன் அர்த்தம். தமையன்னா தம் ஐயன் அர்த்தம். அப்படின்னா மூத்தவன் அண்ணான்னு அர்த்தம். அதனால தமையன்னா அண்ணா, தனையன்னா பிள்ளை, தனையா அப்படின்னா பொண்ணுன்னு அர்த்தம். தனையன் தனையா, தனைவி கிடையாது. இங்க தனையான்னு வந்திருக்கு.
தலைவினா மனைவி.
இல்ல.
தனைவின்னா மனைவி எல்லாம் இல்ல, தனையா தனைவின்னு ஒரு வார்த்தையே இல்லம்மா, அண்ணா சும்மா சொல்றான். சரியா? தனையா பொண்ணுன்னு அர்த்தம்.
ம்.
இப்ப அவனி தனையா, பூமியின் பெண்ணேன்னு இந்த இடத்துல யார சொல்றாங்க பூமியோட பொண்ணுன்னு?
உம், துர்கை, சரஸ்வதி,
தாய் தா தா பூமி தாய்.
வரிசையா எல்லா கடவுளையும் சொல்லிட்டு இருக்கோம்.
லக்ஷ்மி, பார்வதி,
சரஸ்வதி
யாரு ராமரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ விஷ்ணு,
யார்
பார்வை சீதை.
சி, இல்ல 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 ஓ ராமரா?
சீதை. சீதை இவ சொல்லிட்டா சீதைன்னு. ராமர்
நான் ஏற்கனவே லக்ஷ்மின்னு சொன்னேனே, லக்ஷ்மி சீதை எல்லாம் ஒண்ணுதான்.
லக்ஷ்மி ஆஹ் எல்லாம் ஒண்ணுதானா? சரி,
ஆமா.
ஆமா.
பூமியிலிருந்து தோன்றியவள், அதனால அவனி தனையானா இங்க சீதையை குறிக்குது. சரியா?
ம்
அவனியின் தனையா, பூமியின் பொண்ணே சீதை. அவ எப்பேற்பட்ட கரத்தை பிடிச்சிருக்கா? நம்ம கல்யாணம் பண்ணிக்கும் பொழுது
ம்
கணவன், அதாவது கல்யாணம் பண்ணிக்க போறவங்க கை இப்படி கையை வச்சுக்க சொல்லுவாங்க, பொண்ணு கையை இப்படி வச்சுக்க சொல்லுவாங்க, ஆம்பளை வந்து இப்படி பிடிக்க சொல்லுவாங்க.
ம் ம்
சரியா? யாருடைய கையை பற்றி இருக்கிறாள் சீதை அப்படின்னு கேட்டா கமனீய கரம். காமன், காமம் அப்படின்னால என்ன அர்த்தம்? ஆசைன்னு அர்த்தம்.
ம்
ரொம்ப அழகு, இந்த இடத்துல அழகு சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய கரங்கள் அப்படின்னா க கமனீய கரம் அப்படின்னா ரொம்ப அழகு பொருந்திய க கைகள். அத சீதை பிடிச்சிருக்கா. ராமரத்தான் சொல்றாங்க, ராமருடைய கையை தானே சீதை பிடிச்சிருக்கா. அதனால அவனி தனையா கமனீய கரம்னா சீதை பற்றியுள்ள அழகிய கரங்கள் பொருந்திய ராமனே அப்படின்னு அர்த்தம். ரஜினி கரச்சாரு முகாம்புருகம், புருகம் சரோருகம், ருக அப்படின்னு அதிலேயே, அதாவது அம்பு அப்படின்னா அம்பு அப்படின்னாலே தண்ணின்னு அர்த்தம்.
ம்
ருக அப்படின்னா எழும்புவதுன்னு அர்த்தம். தண்ணியில எழுந்து எழும்புவது என்ன பூ?
லோட்டஸ்.
தாமரை.
ஆமா
ஆஹ் அம்புருக சரோருக, சரோருகன்னு பிரம்மாக்கு அதனாலதான் பேரு. சரியா? இதுல ரஜினி க கரச்சாரு முகாம்புருகம் அப்படின்னு வருது. ரஜினிகாந்த் அப்படின்னு நம்ம அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு, அந்த
ஆமா
ஆமா.
ரஜினிகாந்த்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமா, ரஜினியை காந்தம் செய்வாங்க.
சொல்லு. நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன்.
ஜீனி இந்த ஸ்வீட் போல நீ வந்து காந்தரம்னா பாக்கற.
ரஜினியா? ஐயோ, ஜீனிலாம் இல்ல, அது ரஜினி காந்த். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காந்தம்னா இது மேக்னெட், மேக்னெட் மாதிரி இருக்கிறது.
ஆ.
காந்த அப்படின்னாலே கணவன் அர்த்தம்.
ஓ
சரியா? லக்ஷ்மி காந்தன், ஸ்ரீனிவாஸ் விஷ்ணுவுக்கு லக்ஷ்மிகாந்தன் பேரு, லக்ஷ்மியின் கணவனே அப்படின்னு.
ஓ ஆ, யார் ரஜினி?
அந்த ஆஹ் அதுதான் அது சொல்ல வரேன். ரஜினி ரஜினினா இருள்னு அர்த்தம். சரியா?
ஓ
இருளில் இருக்கக்கூடிய இருளுக்கு தலைவன் அப்படின்னா அங்க ராத்திரியில யாரு லைம் லைட்டை வச்சுக்கிறது?
ஆ, சந்திரன்.
சந்திரன். சரியா? அப்ப ரஜினிகாந்த்னா மூணு நிலான்னு அர்த்தம்.
ஓ, நிலாவின் கணவன்.
நேரம் சன்னும் தானே,
நிலாவின் கணவன் இல்லடா, ராத்திரியின் கணவன் தான் நிலா.
ஓ, ராத்திரியின் கணவன்.
சன்னும் தானே.
சன்னு ராத்திரியில எங்கம்மா வரும்?
ஓ, நீங்க ராத்திரின்னு சொன்னது எனக்கு கேட்கல.
இல்ல இல்ல. சரி, எங்க ரஜினிகரச்சாரு முகாம்புருகம் அப்படின்னா இரவில் இருக்கக்கூடிய, இரவை செய்யக்கூடிய, எப்படி நம்ம திவாகரன் தினகரன் பாஸ்கரன் அப்படின்னு சொல்றோமோ, பகலை செய்யக்கூடியவன் சூரியன், இரவை செய்யக்கூடியவன் சந்திரன்.
ம் ம்
அதனால ரஜினிகர சாரு, சாருன்னாலே சாருலதா அம்மாவோட ஃப்ரெண்ட் இருக்காங்களே பேரு, சாருன்னாலே நிலான்னு அர்த்தம்.
ஆமா.
சரியா?
ம்.
இரவை ரஜினிகர சாருன்னா இரவை செய்யக்கூடிய நிலவே அந்த மாதிரி இருக்கு.
ம்
எது? முகம். ராமருடைய முகம் நிலா மாதிரி பிரகாசமா இருக்கான்.
ம்
ஆஹ் தாமரை போன்ற முகம் அப்படிங்கிறதுனால முகாம்புருகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப இது நம்ம யோசிக்கலாம், எதுக்கு நிலாவை சொல்லணும்? அதான் திவாகர சாரு முகாம்புரு புருகம் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி தினகர அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா சந்திரன் தான் யூஸ்வலி யூஸ் பண்ணுவாங்க உமனுக்கு.
ஆனா உமன் அங்க ராமரை சொல்றாங்கடா.
பொண்ணுங்களுக்கு. ஓ ராமர். ஏன்னா அவ- அவங்க வந்து அப்படியே கூலா அப்படியே அப்படியே சைலண்ட்.
<laughs> கூல் கையா ராம.
ஆமா ஆமா.
அதாவது நீ சொல்றது கரெக்ட்.
ஆ,
குளிர்ச்சி தரக்கூடிய வெளிச்சம் தான் நிலா வெளிச்சம்.
ஆ,
ராமர் வந்து தர்மத்தை நிலைநாட்டுவாரு.
ஆமா.
ஆனா அவருடைய கருணையும் அவரோட கலந்திருக்கிறதுனால சூரிய குலத்துல தோன்றதுனாலையும் தோன்றினாலும் நம்ம சந்திரன் ராமச்சந்திரன் சொல்றோம். அந்த மாதிரி இங்க எப்படி நிலா இருக்கோ இருளை போக்குதோ அந்த மாதிரி இவரு அப்படின்னு சொல்ல வராங்க.
ஆ,
சரியா?
ம்,
அடுத்தது ரஜனீச்சர ராஜ தமோ மிகிரம். மிகிரா அப்படின்னா யாரு? அக்ஷராவோட ஃப்ரெண்டு மிகிரா. அதுக்கு என்ன பேரு, அர்த்தம் என்ன?
ஆ, சூரியன்.
சூரியன். மிகிரான்னா சூரியன்.
ம்,
சரியா? சூரியன் போன்று எப்படி இருளெல்லாம் நீக்குதோ அந்த மாதிரி தமோ மிகிரம், அது எல்லாத்தையும் டார்க்னஸ், எக்ஸ்பெல்லிங் டார்க்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷ்ல.
ம்,
அவங்க வந்தாங்கன்னா எப்படி ஒரு விளக்கேத்தி வச்சா ஒளி வந்தோடனே இருட்டு போகுது இல்ல, அந்த மாதிரி இவர் வந்து ரஜினி சர ராஜ தமோ மிகிரம், ஒரு ராஜா மாதிரி.
ம்,
ரஜினி சர, சர அப்படின்னாலே நகர்றதுன்னு அர்த்தம், அசைவதுன்னு அர்த்தம்.
ஆ,
அதனாலதான் நம்ம இந்த மொத்த உலகங்களையும் சொல்லும் பொழுது அண்ட சராச்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்,
அண்டம்னா யூனிவர்ஸ், அது என்ன சராச்சரம் அப்படின்னா சர அச்சர ரெண்டும் சேர்ந்தது சராச்சரம். சரன்னா மூவிங் திங்ஸ், அச்சரன்னா நான் மூவ் இம்மூவபிள் திங்ஸ்.
ம்,
அசையும் பொருள் அசையா பொருள் ரெண்டும் சேர்ந்தது தானே இந்த உலகம்.
ஆமா.
அதனால சராச்சரம். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க ரஜினி சர அப்படின்னா அப்படியே இருட்டு எல்லாத்தையும் விளக்கி சூரியன் எப்படி ஒளி தருதோ அந்த மாதிரி பிரகாசிக்கக்கூடிய ராமனே அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
மகனீய மகம் ரகு ராமமயே. மகனீய அப்படின்னாலே ரொம்ப குளோரிஃபைடு, ரொம்ப பிரகாச, ரொம்ப பெருமை வாய்ந்த அப்படின்னு அர்த்தம்.
ம், ம்.
மகனீய மகம் ரகு ராமமயே, ரகு ரகுகுலத்தில் தோன்றிய ராமனே, ரகு ராமமயே. சரியா? இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ம்.
அவநீதனயா
அவனீதனயா
அவனீதனயா
கமனீயகரம்
கமனீயகரம்
கமனீயகரம் ரஜனீச்சர
ரஜனீச்சர
ரஜினீச்சர சாரு
சாரு முகாம்புருஹம்
சாரு முகாம்புருகம்
முகாம்புருஹம்
ரஜனீச்சர
ரஜனீச்சர
ரஜினீச்சர
ராஜதமோமிகிரம்
ராஜதமோமிஹிரம்
ராஜதமோமிஹிரம்
மகனீயமகம்
மகனீயமஹம்
மகனீயமஹம்
ரகுராமமயே.
ரகுராமமயே.
ரகுராமஹயே.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.